1 தீமோத்தேயு 6:6. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நல்ல புஷ்டியாய் இருக்கவும் நல்ல முகக்கலையோடு காணப்படவும் வேண்டுமானால் தானியேல் ராஜா நியமித்த உயர்தர அரண்மனை உணவை உண்ண வேண்டும் என்றான் பிரதானிகளின் தலைவன். ஆனால் சாதாரணமான பருப்பு வகைகளையும் மரக்கறிகளையும் சாப்பிட்டே தன்னால் புஷ்டியாகவும் முகக்கலையுடையவனாகவும் மாற முடியும் என்றார் தானியேல். 10 நாட்கள் சாதாரண உணவு வகைகளை சாப்பிட்ட தானியேல் மற்ற வாலிபர்களை விட நல்ல புஷ்டியும் முகக்கலையும் உடையவராக மாறினார். நிறைய செல்வங்கள் இருந்தால்தான் வாழ்க்கையை நன்றாக வாழ முடியும் என்று உலக மனிதர்கள் சொல்வார்கள். ஆனால் இப்படியெல்லாம் வாழ்வதற்கு ஒருவருக்கு வாய்ப்பு இருந்தால் நல்லது. ஆனால் இப்படியெல்லாம் இருந்தால்தான் சந்தோஷமாய் இருக்க முடியும் என்று எண்ணுவது தவறானது. எனவே தேவ பிள்ளைகளே, பணம் இல்லாததால் ஏழைகள் தூக்கத்தை இழந்து போகிறார்கள் என்பதையும், பணம் இருப்பதால் பணக்காரர்கள் தூக்கத்தை இழந்து போகிறார்கள் என்பதையும் உணர்ந்து நாம் போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயமாக எண்ணி வாழ வேண்டும். அப்பொழுது எப்பொழுதும் நமக்குள் சந்தோஷமும் சமாதானமும் மிகுந்து காணப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.